Praise the Lord. இந்த மே மாதத்தில் 4ஆம் தேதியாகிய இந்த சனிக்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் யோபுவின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 8-9 வசனங்கள். The book of Job chapter 5 verses 8 and 9. ஆனாலும் நான் தேவனை நாடி என் நியாயத்தை தேவனிடத்தில் ஒப்புவிப்பேன். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார். அல்லேலூயா. கர்த்தருடைய நல்ல வசனத்துக்காக இந்த காலை வேளையில நம்ம தேவனை ஸ்தோத்திரிக்கலாமா? இங்கே அருமையாக நம்ம வாசிக்க கேட்டது போல, ஆனாலும் நான், மற்றவங்க எப்படி இருக்கிறாங்களோ அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. நான் என்ன செய்வேன்? நான் தேவனை நாடுவேன், நான் தேவனை தேடுவேன். மற்றவங்க தேவனை தேடாமல் இருக்கலாம், அவங்க பணத்தை தேடலாம், அவங்க புகழை தேடலாம், ஆனால் நான் தேவனை நாடுவேன். அல்லேலூயா. பிரியமானவர்களே, நம்ம தேவனை தேடுகிறவர்களா இருக்கிறோமா? கர்த்தரை நாடுகிறவர்களா இருக்கிறோமா? நம்ம தேவனை தேடி என் நியாயத்தை தேவனிடத்தில் ஒப்புவிப்பேன். எனக்காக யார் நியாயம் செய்வா? எனக்காக யார் நியாயத்தை எடுத்து பேச முடியும்னு சொல்லி ஒருவேளை அட்வொகேட்ஸ் இல்லை அட்டார்னிஸ் கிட்ட நம்ம ஓடுகிறோமா? மற்றவங்க கிட்ட போகிறோமா? இந்த இடத்துல நம்ம வாசிக்கிறோம், என் நியாயத்தை நான் தேவனிடத்தில் ஒப்புவிப்பேன். ஆண்டவர்கிடத்துல நான் கொண்டு போவேன். ஆண்டவரே, நீங்க எனக்கு நியாயம் செய்யுங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லி நம்ம தேவனிடத்துல நம்ம நியாயத்திற்காக போக வேண்டும். அல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில அநியாயங்கள் நடக்கும் பொழுது, அநீதிகள் நடக்கும்போது, நீதி கேடுகள் வரும் பொழுது நம்ம நியாயத்தை தேவனிடத்திலே எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும். அதைத்தான் இந்த வசனத்துல நம்ம வாசிக்கிறோம். நான் தேவனை நாடி என் நியாயத்தை தேவனிடத்தில் ஒப்புவிப்பேன். கர்த்தரிடத்துல போய் என் நியாயத்தை நான் ஒப்புவிப்பேன். ஏன் தெரியுமா? என்னுடைய கர்த்தர் யார் தெரியுமா? அவர் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை செய்கிறவர். அவர் எண்ணி முடியாத அதிசயங்களை செய்கிறவர். உங்களுக்கு உங்களுடைய தேவன் யாருன்னு தெரியுமா? பிரியமானவர்களே, நீங்க ஆராதிக்கிறீங்களே, நீங்க நம்புறீங்களே, உங்களுடைய தெய்வம் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? அவர் ஏதோ ஒரு சிலையில உட்கார்ந்து இருக்கிறவர் அல்ல, ஒரு போட்டோல இருந்துட்டு பார்க்கிறவர் அல்ல. எனக்காக பெரிய காரியங்களை செய்கிறவர் என்னுடைய தேவன். என்னை நேசிக்கிறவர், எனக்காக தன்னுடைய ஜீவனையே கொடுத்து என்னை நேசித்தவர் தான் என்னுடைய தேவன். நான் ஆராதிக்கிற என்னுடைய தெய்வம் எப்படிப்பட்டவர் என்பதை முதலாவது நான் அறிந்திருக்க வேண்டும். அல்லேலூயா, ஆமென். நான் ஏன் தேவனிடத்துல போறேன் தெரியுமா? நான் ஏன் என் நியாயத்தை மனுஷங்க கிட்ட கொண்டு போகாம தேவனிடத்துல கொண்டு போறேன் தெரியுமா? ஏன்னா அவர் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை செய்கிறார். அவருடைய செய்கைகளை என்னால் ஆராய்ச்சி பண்ணி பார்க்கவே முடியல. Unsearchable things, great things.
ஆண்டவர் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை அவர் செய்கிறார். அவர் எண்ணி முடியாத அதிசயங்களை செய்கிறார். Marvelous things which cannot be counted. எண்ணிக்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்கள் நம்ம வாழ்க்கையில தேவன் செய்திருக்கிறாரா? ஆண்டவர் உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்திருக்கிறாரா? ஆண்டவர் உங்களுக்கு அதிசயமான காரியங்களை செய்திருக்கிறாரா? அவையில என்ன போனால் நம்மளை எண்ணிக்கையே நம்பர்ஸே கிடையாது. அப்படிதானே? பில்லியன் ஜில்லியன் என்ன நம்பர்ஸ், இன்ஃபினிட்டி. ஆண்டவர் நம்ம வாழ்க்கையில செய்த காரியங்களெல்லாம் நம்ம யோசித்து பார்த்தோன்னா எண்ணி முடியாத காரியம், எண்ணிக்கைக்கு அடங்காத காரியம், கவுண்ட்லெஸ் கவுண்ட்லெஸ் பிளெஸ்ஸிங்ஸ். ஹல்லேலூயா. ஒவ்வொரு நிமிஷத்தையும் ஆண்டவர் தான் நம்மளை நடத்துகிறார். ஆமென். அப்படிப்பட்ட தேவனை நம்ம தேட வேண்டும். நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் சும்மா ஏதோ ஒரு சாதாரண தேவன் அல்ல. ஆண்டவர் பெரிய தேவனாய் இருக்கிறார். அவர் பெரிய காரியங்களை செய்கிறவர். நம்ம பிளான்ஸ் எல்லாம் சின்ன பிளான்ஸ், ஆண்டவருடைய திட்டங்கள் பெரிய திட்டங்கள். கர்த்தர் உங்களை கொண்டு செய்ய நினைத்த காரியம்லாம் பெரிய காரியம், அது பயங்கரமான காரியம். ஹல்லேலூயா. ஆமா பிரியமானவர்களே, நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் சாதாரணமானவர் அல்ல. அவர் அசாதாரணமான தேவன். He is a supernatural God. தேவனால தண்ணீரை திராட்சை ரசமா மாத்தவும் முடியும். தன்னுடைய பிள்ளைகளுக்காக தண்ணீரை அவரால் திராட்சை ரசமா மாத்தவும் முடியும். அதே தண்ணீரை எதிராளிகளுக்காக ரத்தமாக மாற்றவும் தேவனால முடியும். அந்த தண்ணீர்ல தேவனுடைய பிள்ளைகளை நடந்து வர பண்ணவும் தேவனால முடியும். அதே தண்ணீர்ல எதிராளிகளை மூழ்கடிப்பதும் என்னுடைய தேவனுக்கு லேசான காரியம். ஆமாதானே இல்லையா? ஆண்டவரால் அந்த தண்ணியில மேல நடந்து வரவும் முடியும். தண்ணீரெல்லாம் மூழ்கி போகிற நம்மை கை தூக்கி எடுத்து நம்மை நடக்க வைக்கவும் தேவனால முடியும். அக்கறைக்கு கொண்டு போக தேவனால கூடும். அவர் பெரியவர், அவரை நம்புவோம். அவரிடத்துல உங்க காரியங்களை சொல்லுங்க, அவரிடத்துல உங்க நியாயத்தை எடுத்துட்டு போங்க. ஐயோ, நான் எல்லா இடத்துலயும் நான் நியாயத்தை கொண்டு போறேன், யாரும் எனக்கு நியாயமா செய்ய மாட்டாங்களே அப்படின்னு சொல்றீங்களா? தேவனிடத்துல உங்க நியாயத்தை எடுத்துக்கொண்டு செல்லுங்கள். அன்னைக்கு ஒரு ஏழை விதவியை குறித்து நம்ம வாசிக்கிறோம். லூக்கா 18ல இயேசு ஒரு உவமை சொன்னார். அநீதியான ஒரு நியாயாதிபதி அவன்கிட்ட இந்த விதவை என்ன செய்ய, நியாயத்தை எடுத்துக்கொண்டு செல்லுகிறாள். எனக்கு நியாயம் செய்யும், எனக்கு நியாயம் செய்யுங்க. அவன் தன்னை அலட்டுகிறதின்படி அவன் தனக்கு நியாயம் செய்தான், அவர் செய்தாராம். அது மாதிரி இரவும் பகலும் தம்மை நோக்கி கூப்பிடுகிறவர்களாகிய தேவனுடைய பிள்ளைகளுடைய விஷயத்துல தேவன் நியாயம் செய்யாமல் இருப்பாரோ? சீக்கிரத்திலே அவர்களுக்கு நியாயம் செய்வார். உங்களுக்கு நியாயம் கிடைக்கும். அல்லேலூயா. ஏன்னா நம்ம ஆராதிக்கிற தேவன் சாதாரணமானவர் அல்ல, அவர் அசாதாரணமான தேவன். அல்லேலூயா. அவரால் முடியாத காரியம் ஒன்றுமே கிடையாது.
பெரிய தேவன். ஹல்லேலூயா. ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை செய்கிறவர், எண்ணி முடியாத அதிசயங்களை அவர் செய்து கொண்டே இருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில் அவர் செய்து கொண்டே இருக்கிறார், இன்னமும் செய்வார். சோர்ந்து போகாதீங்க. ஆண்டவர் எல்லாவற்றையும் நன்மையாய் மாற்றுவார். இந்த நாளில் கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? யோபுவின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 8-9 வசனங்கள். ஆனாலும் நான் தேவனை நாடி என் நியாயத்தை தேவனிடத்தில் ஒப்புவிப்பேன். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார். கர்த்தர் கொடுத்த நல்ல வசனத்துக்காய் நன்றி செலுத்தி யாராவது பிரேயர் லைன்ல நம்ம ஜெபிக்கலாமா?